அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். பொதுவாகவே ஒருத்தருடைய இழப்பு, ஒருத்தவங்க இறந்து போறாங்க அப்படின்னா அவங்களுடைய இழப்பு அப்படின்றது என்னென்னைக்குமே ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு என்னதான் சயின்ஸ் வளர்ந்திருந்தாலும் பிறப்பு இறப்பு அப்படின்ற இரண்டு விஷயங்கள் மட்டுமே என்றென்றைக்கும் மாறப்போவதே கிடையாது நேயர்களே. அப்போ நமக்கு பிடித்தமான ஒருவர் நம்ம இழக்கின்ற பொழுது, அவர் இறந்து போகின்ற பொழுது வருகின்ற வலி, அது ஒரு ரத்த சொந்தமாக இருந்தால் வரலாம், அல்லது ஒரு நண்பராக இருந்தால் வரலாம். ஆனா தற்போது தமிழ்நாட்டையே உலுகி இருக்கக்கூடிய ஒரு கொலை, ஒரு மரணம், ஒரு இறப்பு, தமிழ்நாட்டுல இன்னைக்கு இவ்வளவு பேர் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அந்த இறப்பு நடந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஆனாலும் அதிலிருந்து மீள முடியாமல் மக்கள் இன்னமும் துயரிலேயே இருக்கிறார்கள். அந்த மனிதர் புடை புதைக்கப்பட்ட இடத்தின் அருகே அமர்ந்து இன்னமும் அழுது கொண்டிருக்கக்கூடிய அழுகை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். யார் அவர்? ஆம்ஸ்ட்ராங் எனும் ஒரு மனிதர். சென்னையில நார்த் மெட்ராஸ்ல மிகவும் பிரபலமான ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டு பி பிராங்க், இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் இவ்வளவு நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார், அவரை சுற்றி இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கிறது, எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. உங்களை போலத்தான் நானும் பகுஜன் சமாஜ் அப்படின்ற ஒரு தேசிய கட்சி இருக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து மாயாவதி அவர்கள் அப்படின்றதும் அவங்க உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் அப்படின்ற விஷயம் வரைக்கும் எனக்கு தெரியுமே தவிர்த்து, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு மனிதர் இருக்கிறார் அப்படின்னும் அவரை பத்தி எந்த ஒரு தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே உங்களை போலத்தான் எனக்கும் தெரியாது. ஆனா அந்த ஒரு மனிதர் இறந்து போனதற்கு பிறகு அவரை பற்றி நிறைய நல்ல பல விஷயங்கள் வெளிவருகிறது. அதே சமயத்தில அவரை பற்றின பல விமர்சனங்களும் வெளிவருகிறது. சோ இதுல எது உண்மை எது பொய் அதை நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆனா என்னை போல பலருக்கு ஆம்ஸ்ட்ராங் என்பவர் யார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு பதிலாக தான் நான் நிறைய விஷயங்களை ரிசர்ச் பண்ணிட்டு இந்த காணொலி பதிவு மூலியமா உங்களுக்கு நான் வந்திருக்கேன். சரி வாங்க நேயர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய தந்தை திராவிட கட்சிகளிலும் திராவிட முன்னேற்ற கட்சியிலும் உறுப்பினராக இருக்கிறார். முழுக்க முழுக்க திமுக கட்சிக்கும் திராவிட கட்சிகளுக்கும் மட்டுமே வந்து பணியாற்றக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார். ஆனால் அவருடைய வாரிசான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு அம்பேத்கர் அவர் மீது கொண்ட பற்று காரணமாக லா காலேஜ்ல சேர்ந்து லா படிச்சு முடிக்கிறாங்க, ஒரு லாயராகவும் ஆகுறாங்க. அதுக்கப்புறமும் அம்பேத்கர் பற்றின பல விஷயங்களை ரிசர்ச் பண்ணி இவ்வளவு விஷயங்கள் அம்பேத்கர் அவர்கள் செய்திருக்கிறார். சோ இந்த விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு போய் சென்றடையணும் அப்படின்றதுக்காக பல்வேறு விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய லா காலேஜினுடைய நேம் வந்து அம்பேத்கர் சட்டக்கல்லூரி. ஆனா அங்க படிக்கக்கூடிய ஒரு சில மாணவர்கள் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி அப்படின்ற பெயரை உச்சரிக்கிறதுக்கு கூட அஞ்சுறாங்க. ஏன்னா அம்பேத்கர் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட மனுஷன் மேல இந்த சாதி மத சாயம் பூசப்பட்டதன் காரணமாக அங்க படிக்கிற லா காலேஜ் ஸ்டூடெண்டே சென்னை லா காலேஜ் அப்படின்ற நேம வந்து எல்லா இடத்துலயும் போஸ்ட் பண்ணி ஒரு ஃபங்க்ஷனை வந்து கண்டக்ட் பண்றாங்க. சோ இது வந்து பெரிய அளவுல பேசப்படுகின்ற பொழுது நார்த் மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய பெரம்பூரை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிடையவே கிடையாது, இது அம்பேத்கர் பேர்ல தான் நடக்கணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு புரட்சியை ஏற்படுத்தி மாணவர்கள் மத்தியில அம்பேத்கர் என்பவர் ஒரு சாதிய தலைவர் கிடையாது, அவர் வந்து சமநீதி வேணும்னு போராடின ஒரு மனுஷன் தான் சொல்லிட்டு அம்பேத்கர் பற்றின நிறைய பல விஷயங்களை மாணவர்களோட கலந்துரையாடி அந்த மாணவர்களையே மனசு மாத்தி சென்னை லா காலேஜ் கிடையாது, இது வந்து அம்பேத்கர் லா காலேஜ் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு மாணவர்கள் எல்லாரும் ஒரு மனசா வர அளவுக்கு இவர் பேசி அந்த பிரச்சனையும் சுமூகமா முடித்து வைக்கிறார். சோ இப்படி அம்பேத்கர் பற்றின நிறைய விஷயங்களை மக்கள் மத்தியில எடுத்து போகணும் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் நினைச்சதன் காரணமாக அங்க நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் யானை சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். சோ இந்த விஷயம் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவரான மாயாவதி அவர்களுக்கு தெரிய வருகிறது. ஏன்னா அவங்க கட்சியினுடைய சின்னம் வந்து யானை, அது வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்கிற பட்சத்துல அந்த சின்னத்தை நம்ம மாநில கட்சிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது வந்து எந்த ஒரு சட்ட பாகுபாடும் கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் யானை சின்னத்தில நின்று வெற்றி பெறுகிறார். இந்த விஷயம் தெரிய வர மாயாவதி அவர்கள், யார் பாது ஒரு சின்ன பையன் சென்னையில யானை சின்னத்துல நின்று வெற்றி பெறுகிறார் அப்படின்னா கண்டிப்பா அவரை போய் நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சென்னையில மீட் பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாத்தீங்களா? ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர், அது உத்தரப்பிரதேசத்தினுடைய ஒரு முதல்வர் நேரடியாக சென்னை கிளம்பி வந்து ஒரு இளைஞரை சந்திக்கிறார். சந்தித்ததுக்கு அப்புறம் மாயாவதி அவர்களுக்கும் அம்பேத்கர் மேல தனிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயமே இருக்கு அப்படின்னே சொல்ல முடியும். அவங்களுடைய கருத்துக்கள் ஒருமையில இருக்கு காரணத்தினால நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக அறிவிக்கிறார். இதற்கிடையில சாதி மதத்தை தாண்டி கட்சி ரீதியை தாண்டி மற்றவங்க யார் வந்து படிப்புக்கு உதவுங்க, நான் படிக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்து போய் கேட்டாலும் உடனடியாக அவங்க படிப்பதற்கான முழு செலவையும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்ற ஒரு உண்மை இது வரைக்கும் வெளிவராத ஒரு உண்மைங்க. அவரால் பயனடைந்த பல மாணவர்கள் இன்னைக்கு அவருடைய சமாதி முன்பு, அவர் இறந்து போன இடத்திற்காக முன்பு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது அவர் கொடுத்த ஒரு விஷயம். கல்வி ரீதியா எல்லாருமே படிக்கணும், இந்த சமுதாயத்துல பிறந்த எல்லாருக்கும் கல்வி முக்கியம் அப்படின்றத அறிஞ்சு எல்லாருக்குமே இலவசமா கல்வி கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம தமிழ்நாடு அரசையும் வலியுறுத்தியவர் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அப்போ ஒரு நல்லவன் இருக்கான் அப்படின்னாக்கா கண்டிப்பா அவருக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து சமுதாயத்துல ஊடுருவி கொண்டேதான் இருக்கும். சாதாரணமா நம்ம தெருவுலயே எடுத்துக்கோங்களேன், நம்ம கொஞ்சம் நல்லா வளர்றோம், நல்லபடியா இருக்கும் அப்படின்னா நம்ம தெருவுக்காரங்களுக்கே அது பொறுக்காது. அது போல ஒரு மனுஷன் இவ்வளவு பேருக்கு ஏன் நல்லது செய்யணும், அதுவும் ஒரு பர்டிகுலர் பார்ட்டியை சேர்ந்த ஒரு மனுஷன் ஏன் இவ்வளவு பேருக்கு நல்லது செஞ்சு நல்ல பேர் எடுக்கணும், வேண்டாம், அதை கெடுக்கணும்ன்ற ரீதியா நிறைய பல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. சோ ஒரு பீச் பக்கத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா சுரேஷ் அப்படின்ற ஒரு ரவுடியை வந்து வெட்டி கொலை பண்றாங்க. இது கொலை பண்ணது முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் அப்படின்னு அந்த ரவுடியனுடைய தம்பி வந்து முழுமையாக நம்பியதன் காரணமாகத்தான் பழிக்கு பழி அப்படின்ற ஒரு கான்செப்டோட இந்த கொலை நடந்திருக்கிறதா வந்து தமிழக காவல்துறை சொல்றாங்க. சோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செஞ்சுட்டு அந்த கத்தியை, ரத்தம் படிந்த கத்தியை கூட எடுத்துட்டு போயிட்டு அந்த சுரேஷ் அப்படின்ற ஒரு ரவுடியோட போட்டோ பக்கத்துல வச்சு, நாங்க வந்து ஒரு வருடம் முடிவதற்குள்ள, அதாவது நீங்க இறந்து ஒரு வருடம் முடிவதற்குள்ளாகவே அவனை கொலை பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு சூழலையும் ஏற்றுட்டு அந்த நாலு பேரும் போய் சரண்டர் அடைஞ்சிருக்காங்க. It's not arrest, it's surrender. So police ஸ்டேஷன்ல போய் அந்த நாலு பேரும் சரண்டர் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு report நம்ம தமிழக காவல்துறை கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, it's not a surrender, it's not arrested. இவங்க நாலு பேருமே உண்மையான குற்றவாளிகள் கிடையாது. இவங்க வேற யார் பின்புலத்திலோ இருந்து தான் தான் தவறு செஞ்சேன் அப்படின்ற தப்ப வந்து இவங்க வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்களே தவிர இவங்க உண்மையான தண்டனைக்குரியவர்கள் கிடையாது, இவங்க குற்றவாளிகள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்படி பல சர்ச்சைகள் நடந்துகிட்டு இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு மனைவியும் ஒரு அழகான பெண் குழந்தையும் உள்ளது. எவ்வளவுதான் தவறு செஞ்சாலும் ஏங்க தூக்கு மேடைக்கு செல்லக்கூடிய கைதிக்கு கூட இறுதி ஆசை என்னன்னு கேட்டு அந்த ஆசையை நிறைவேற்றுறாங்க. அப்போ யாருக்குமே யாருடைய உயிரையும் எடுப்பதற்கு எந்தவித தகுதியுமே கிடையாது. இது கடவுளால் படைக்கப்பட்ட உயிர் அப்படிங்கிற பட்சத்துல இந்த உயிரை எடுக்கிறதுக்கான உரிமை மனுஷனுக்கு கிடையவே கிடையாதுங்க. அது தற்கொலையாக இருந்தாலும் சரி, கொலையாக இருந்தாலும் சரி, கொலை எதற்குமே தீர்வும் இல்லை. பழிக்கு பழி அப்படின்ற ஒரு விஷயமும் எதையும் மாற்றப்போவதும் கிடையாது. நம்ம இன்னைக்கு இவ்வளவு பேசினாலும் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு மனுஷனை இழந்து வாடக்கூடிய அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் அந்த ஒரு உருக்கமான ஒரு நிலை என்ன என்பதும் தெரியும். இறுதியாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புத்திசம், அதாவது புத்த மதத்தின் மீது கொண்ட ஈடுபாடு காரணமாக தன்னையும் புத்த மதத்துக்குள்ள இணைத்துக் கொண்டார். புத்த மதத்து கருத்துக்கள் அனைத்துமே வந்து மக்கள் மத்தியில எடுத்து பரப்புரையாற்றினார். சோ அவருடைய இறப்புல கூட வந்து பாத்தீங்கன்னா புத்த மத சடங்குகளை தான் அவரது குடும்பத்தாரும் வந்து செய்திருக்கிறார்கள். சோ இப்படி பல விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா விமர்சனங்களும் நிறைய ஊடகங்கள்ல வந்து வைக்கப்படுகிறது. அவரை பற்றின பல்வேறு நல்ல பல கருத்துக்களும் ஊடகங்கள் மத்தியிலே வைக்கப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில அவரை இழந்து வாடக்கூடிய அந்த குடும்பத்தினருக்கு நம்ம எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது போதாத நேயர்களே. சோ இறப்பு எதுக்குமே ஒரு தீர்வாகாது, கொலை எதற்குமே ஒரு தீர்வாகாது, தற்கொலையும் எதற்கும் ஒரு தீர்வாகாது. இதுக்கு நிச்சயமாக தமிழக காவல்துறை தக்க தண்டனையை கொடுக்க வேண்டும். இனி இப்படி ஒருத்தவங்க செய்வதற்கு பயப்படணும். இங்க வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கேடா இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படி பல்வேறு கொலைகள் அரங்கேறுகின்றன. சோ என்ன மாதிரி நீங்க யாரெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சட்டம் ஒழுங்கு நிலையானதாக இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம தமிழக காவல்துறை என்ன மாதிரியான சட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தால் இந்த தவறுகள் எல்லாம் குறைக்கப்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.